الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. نحمده ونصلي على رسوله الكريم. بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال أيضا قال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. الحمد لله. புகழும் புகழ் அனைத்தும் புகழுக்கு தகுதியான புகழுக்குரிய ஏக வல்லோன் அல்லாஹுக்கே உரித்தானது. மேலும் ஈருலகத் தலைவரை கொடுத்த ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், முக்கியமாக இந்த நல்லதொரு மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய எல்லா மாணவ செல்வங்கள் மீதும் மேலும் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம் அனைவருக்கும் ஒரு பொக்கிஷமாக இந்த உலகத்திலே அருளியுள்ளான். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு ஒரு சீரான ஒரு அழகான மார்க்கத்தை கற்றுக் கொடுத்துள்ளார்கள். இல்லையோ, மாற்று மதக்காரர்கள் முன்பு எதிர்த்து நம்மை போல நம்ம தொழுகிறோம். இதையேதான் மாற்று மத சகோதரர்கள் எப்படி செய்யறாங்கன்னா, ஒரு யோகான்னு ஒன்ற பேரை வச்சுக்கிட்டு ஆனா அந்த வழிபாட்டை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல, நம்ம முஸ்லீம்னு நம்ம என்ன செய்யறோம் தெரியாம நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அவங்க வந்து நம்ம மார்க்கத்தை ஏற்கல, ஆனா நம்ம செய்யறதை செஞ்சுட்டு இருக்காங்க.
எப்படின்னா, இந்த கியாம நிக்கிறோம்ல, இந்த நிக்கிற அந்த ஒரு நிம்மதியா நிக்கிறதுக்கு வந்து அந்த 2 செகண்ட் நம்ம ஹைப்பர் டென்ஷனை வந்து நம்ம குறைக்கலாம். அந்த டென்ஷனை குறைக்கிறதுக்காக நம்ம அந்த நிம்மதி பெறுறோம்ல அந்த கியாம்ல, அந்த கியாம அது ஒரு யோகாவை வச்சு மாற்று மத சகோதரர்களா வந்து நம்ம அதை வந்து வழிபடுறாங்க. அதே மாதிரி ருக்கு நம்ம செய்யும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாட்டி சொல்லுவாங்கன்னா, உங்களுடைய 240 நாடி நரம்புகள், எலும்பு கொண்டிருக்கக்கூடிய நாடி நரம்புகளுக்கு ஒரு சுக்குர் செய்யுங்க, அதை ரிலீஃப் ஆகுங்க அப்படின்னு ஒரு விடுதலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்ப ஏழையான சஹாபாக்கள் சொல்லுவாங்களா, ரசூலுல்லாஹ் நாங்களே எங்களுக்கு சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறோம், ரொம்ப ஏழைன்னு பாருங்க. எந்த விஷயத்தை எடுத்தாலும் நமக்கு முழுமையா நம்ம நன்மை என்னது தீமையெல்லாம் நமக்கு அழிஞ்சிருமா அப்படின்னு என்று பார்த்தாலும் நம்ம எதுவுமே செய்யாம நமக்கு ஒரு என்னது தீமையெல்லாம் அழிஞ்சிருமா என்று கேட்டானா, ஏதாவது நம்ம ஒரு அமல் செய்யணும், அது மூலியமா அல்லாஹ் வந்து நம்மளுடைய தீமையை கழிச்சு நன்மை செய்யும், நன்மை எழுதுவான். இல்ல நம்ம ஒரு தௌபா கேட்கணும், அந்த தௌபாவில இருந்து நம்ம நிரந்தரையா அந்த பாவத்துல இருந்து நீங்கி வரணும். அதுக்கப்புறமா நம்மளுடைய அல்லாஹ் தஆலா நம்மளுடைய தீமைகள்ல தௌபா வந்து பாவமன்னிப்பு வந்து நம்ம வந்து ஏத்துப்பான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இந்த ஹஜ்ஜில மட்டும்தான், நம்ம இந்த ஹஜ்ஜி செய்யும் போது மட்டும்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில சொல்லுவாங்க, பிறந்த பாலகனை போன்று அந்த ஹஜ்ஜி செய்பவன் ஹஜ்ஜி செய்துவிட்டு வெளியே வருவான் என்று அழகான முறையில சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது இன்னொரு ரிவாயத்துல ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு சஹாபி கேட்பாங்களாம். முதல்ல ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இந்த மாதிரி உங்கள் மீது ஹஜ் செய்வதை வந்து அல்லாஹ் தஆலா கடமையாக்கியுள்ளான் என்று சொல்லும் பொழுது ஒரு சஹாபி கேட்பாங்களாம், இந்த மாதிரி நீங்க ஹஜ் செய்ய சொல்லியிருக்கீங்க ரசூலுல்லாஹ், இப்படி நாங்க ஹஜ் செஞ்சுட்டே இருக்கும் பொழுது அடுத்தடுத்த வருஷமும் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருப்பாங்க. அப்படி அமைதியாக இருக்கும் பொழுது மறுபடியும் அந்த சஹாபி வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி நாங்க திரும்ப திரும்ப செய்யணுமா என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எச்சரிக்கையாக சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்க என்கிட்ட எடுத்து அடுத்தடுத்த கேள்வி கேட்கிற மாதிரி தான் இன்னும் நமக்கு முன்னாடி போன சமுதாயம், உதாரணமாக யகூதிகளாக இருக்கட்டும், அந்த யகூதிகள் அந்த மாதிரி அந்த கேள்வியை கேட்டு கேட்டு கேட்டுதான் அவங்களுடைய சமுதாயத்தை அழிச்சுக்கிட்டாங்க. எப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம்ட்ட ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா வஹி இறக்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து யூதர்கள் கிட்ட சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது அவங்க நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி கேட்க போய் தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்லயே சொல்லிடுவான், இந்த மாதிரி நீ ஒரு மாடை வந்து அறுக்கணும் அப்படின்னு சொல்லிடுவான். அவங்க என்ன பண்ணணும்? அமைதியா அந்த மாடை அறுத்துட்டு விட்டுறணும். இந்த மாடு எப்படி இருக்கும், அந்த மாடு என்ன கலர்ல இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி கேட்டு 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 தான் அவங்க வந்து இந்த மாதிரி இந்த கலர்ல இருக்கும்னு சொன்னோம்னா அவங்க தேடுறது எவ்வளவு கஷ்டமாயிடுச்சு. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதே மாதிரி நீங்க உங்களுக்கு முன்னாடி உள்ள சமுதாயம் வந்து இப்படிதான் அழிஞ்சு போனுச்சு. நீங்க கேட்கிற கேள்வி அதிகப்படியா அதிகப்படியா கேட்டுக்கிட்டே இருக்கதான் உங்களுடைய சமுதாயம் அழிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த ஒண்ணு, நான் உங்களுக்கு அந்த இடத்துல நான் உங்களுக்கு ஃப்ரீயா விட்டேன்னா அந்த இடத்த நீங்க உங்களுக்கு அதை நீங்க அப்படியே பின்பற்றி வந்துடணும். ஹஜ் என்ற சொல்லுக்கு ஒரு பொருளை நம்ம பார்த்தோம்னா அது வந்து நாடுதல் என்ற அந்த ஒரு பொருளா இருக்கும். ஒரு விஷயத்தை நாடுறது லுகத்துல பார்த்தோம்னா, லுகத்துல நம்ம இந்த வார்த்தையோட அர்த்தத்தை பார்த்தோம்னா நாடுதல் என்ற அர்த்தமாக இருக்கும். அப்படி நாடுதல் என்றுனா நம்ம ஒரு விஷயத்தை இந்த லுகத்துல ஒரு அர்த்தம் இது. இதை ஹிஜ்ஜு என்று கூட சொல்லுவாங்க, ஹஜ்ஜுன்னு சொல்லுவாங்க, இன்னொரு வார்த்தை வந்து ஹிஜ்ஜுன்னு கூட சொல்லுவாங்க. இதே நம்ம சரியத்துல எடுத்துக்கொண்டோம்னா இஸ்லாமிய வழக்கில் இந்த சரியத்துல நம்ம இந்த வார்த்தையோட அர்த்தத்தை எடுத்து பார்த்தோம்னா மக்காவில் உள்ள எப்படி மக்காவில் உள்ள இறை இல்லமான புனித கஅபாவை நாடி சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைப்படி நிறைவேற்றும் ஒரு வழிபாட்டை குறிக்கும் இந்த சொல். அவர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் ஹஜ் செய்துவிட்டு அந்த இஹ்ராம் அந்த விஷயத்துல நம்ம எல்லாத்தையுமே ஒரு ஒரு விஷயமா நம்ம கடைபிடிச்சு அதை ஃபுல்லா நம்ம செய்யறதுதான் வந்து ஹஜ் என்று பேரு. இந்த ஹஜ்ஜுக்கு ஷரியத்துல அர்த்தம் வந்து இந்த அர்த்தம் தான். அதே போன்று இந்த இஹ்ராம் என்ற வார்த்தை வந்து எப்படி வந்துச்சு? நம்ம இஹ்ராம்னா நம்ம வந்து அந்த துணியோட போடுற ஹஜ் செய்வோம், அந்த துணியோட இது துணியோட பேர் நம்ம வந்து நினைச்சுப்போம். வெள்ளை ஆடை அணியிறோம் அல்லவா, அந்த துணியோட பேர் நம்ம வந்து நினைச்சுப்போம். ஆனா அது உண்மையில அந்த துணியோட பேர்லாம் கிடையாது. நம்ம வந்து இந்த இஸ்லாமிய இஹ்ராம் கட்டுறது எப்படி அந்த வார்த்தை வந்து அந்த துணியோட பேரை ஆணுச்சுன்னா, இந்த நம்ம வந்து ஹஜ் செய்யறோம் என்று அந்த இஸ்லாமிய மாதங்கள்ல வந்து துல் ஷவ்வால், துல்காதா, துல்ஹிஜ்ஜா முதல் 10 நாட்கள் ஆகியவை ஹஜ்ஜின் காலமாகும். இந்த ஹஜ்ஜின் காலமாக இருக்கிறது. இந்த மாதங்கள் துல்ஹிஜ்ஜா 8ஆம் நாளுக்கு 8ஆம் நாள் முன்பு ஒரு நாள் குறிப்பிட்ட எல்லை ஹஜ்ஜி செய்வதற்காக உறுதிமொழி எடுத்துக்கொண்டு ஹஜ்ஜி பயணிகள் அணியும் எளிய ஆடையே இஹ்ராம் என்று சொல்லப்படும். இப்போ வந்து நம்ம அந்த ஹஜ்ஜின் செய்ய போறோம்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்துக்கிறோம். இந்த தடுக்கப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும்ல, அந்த தடுக்கப்பட்ட விஷயங்களுக்கு பேரு தான் வந்து ஹராமாக்கப்பட்டது இஹ்ராமா அதெல்லாம் இருக்கும்ல. அந்த அந்த பேரை வந்து அந்த ஆடை அணியும் போது எல்லாமே தடுக்கப்பட்டுரும் சொல்லுவாங்கல்ல. அப்ப அதனாலதான் அந்த ஆடைக்கு வந்து இஹ்ராம் நம்ம வந்து ஒரு பேரை வச்சிருக்கோம்.
இதையடுத்து இந்த விஷயம், இந்த இஹ்ராம் கட்டியவுடன் அதுக்கடுத்து என்னென்ன செய்யணும்னா, புனித காபாவை தவாப் செய்யணும். புனித காபாவை முதல்ல நம்ம வந்து தவாப் செய்யணும். ஒரு தவாப் என்பது 7 முறை அந்த காபாவை சுத்துவதாகும். அடுத்ததாக பார்த்தோம்னா சஃபா மர்வா, அந்த சஃபா மர்வா இடையில வந்து ஓடுதல். நமக்கு எல்லாம் தெரியும் அந்த சஃபா மர்வா இடையில ஒரு சம்பவம் வந்து எப்படி வந்துச்சுன்னு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த அவங்களுடைய மகனாரான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து அந்த பாலைவனத்துல அந்த மனைவி அவங்களையும் கூட்டிட்டு என்ன செய்வாங்கன்னா, அந்த பாலைவனத்துல போயிட்டே இருக்கும் பொழுது இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா கட்டளை இவங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. அப்ப வந்து மனைவியர் கேட்பாங்க. அப்படி கேட்கும் பொழுது நீங்க இந்த மாதிரி விட்டுட்டு போறீங்க, அல்லாஹ்வுடைய கட்டளை அப்படின்னு சொல்லும்போது அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே அவங்க சென்று போயிட்டு கொண்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்கிறது. அப்ப அவங்க இடது பக்கமும் வலது பக்கமும் ஓடுறாங்க. அப்ப அந்த ஓடும் பொழுது அந்த சமயம் அந்த மலை இருக்குது அல்லவா, அந்த மலை தான் வந்து சஃபா மர்வா என்ற மலையாக இருக்கிறது. இந்த மலையானது நம்ம வந்து ரொம்ப ஈஸியா எடுத்துக்கூடாது. இது வந்து அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள்ல ஒரு அத்தாட்சியா இருக்கும் என்று அல்லாஹ் தஆலாவே குர்ஆன்ல குறிப்பிட்டிருக்கிறான். அல்லாஹ் தஆலாவே இந்த குர்ஆன்ல இந்த இதை வந்து குறிப்பிட்டிருக்கிறான். அதனாலதான் நம்ம வந்து என்ன செய்யறோம்னா, அந்த சஃபாவும் மர்வாவும் இடையில நம்ம வந்து ஓடுறோம். இதை எடுத்து நம்ம பார்த்தோம்னா மினா, அரஃபா, முஸ்தலிஃபா ஆகிய பகுதியில நம்ம வந்து வழிபாடு செய்யணும். வழிபட்டு அதுல வந்து அந்த இடம் தங்கி அந்த இடத்துல வந்து நம்ம தொழுது அந்த வணக்கங்கள்லாம் செய்ய வேண்டியதா இருக்கிறது. இந்த ஒரு கடமை. அதுக்கு அடுத்தது என்னன்னா, ஷைத்தான் மீது கல் எறிவது. அந்த ரெண்டு கிணறு, அந்த கிணறு இருக்கும்ல, அந்த கிணறுல அதுல வந்து கல் எறிவோம். அதுக்கு அடுத்தது என்னன்னா குர்பானி கொடுத்தல். இந்த செயல்களை எல்லாம் செய்து முடித்தவுடன் தான் இதற்கு பேர் ஹஜ் எனப்படும் என்று நம்ம வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதுல நம்ம வந்து ஒரு ஹதீஸ்ல பார்த்தோம்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் அப்படின்னு ஒண்ணு இருக்குது, ஹஜ் மப்ரூர். அந்த ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கத்தை தவிர வேற எந்த பலனும் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல தெளிவான முறையில கூறியிருக்காங்க. இந்த ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் அப்படின்னா என்னன்னா, எந்த தவறுமே இல்லாம நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சீரா கரெக்டா செஞ்சிருக்கணும். நம்மளுடைய விஷயத்துல நம்ம வந்து ஒவ்வொரு எந்த தப்பும் செஞ்சிருக்க கூடாது. அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப தெளிவா நம்ம அந்த ஹஜ்ஜை செஞ்சிருக்கோம்னா, அந்த ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு, அல்லாஹ்விடத்துல ஒப்புக்கொள்ளப்பட்ட அந்த ஹஜ்ஜு வந்து சொர்க்கத்தை தவிர வேற எந்த பலனுமே கிடையாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ்லே சொல்லியிருக்காங்க. இதை எடுத்து நம்ம இந்த ஹஜ்ஜு ஒருத்தவங்களுக்காக நம்ம வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, ரசூலுல்லாஹ் அவர்கள் கேட்பாங்க, என்னுடைய தந்தை வந்து ரொம்ப ஏழையா, ரொம்ப முடியாதவங்களாக இருக்காங்க, நான் வந்து அவங்களுக்காக ஹஜ் செய்யலாமா என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, எப்படி அவர்களுடைய இறுதி கடன்கள், அவர்களுடைய கடனை அளிக்காமல் அவர்கள் சென்று விட்டார்களோ, அந்த கடனை அவர்களுடைய வலி அடைக்கிறார்களோ அதே போன்று இதுவும் ஆகும் அப்படின்னு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அவங்களுக்காக ஹஜ் செய்யலாம். எப்படின்னா, நம்ம கடனை அவங்க இறந்து போயிட்டாங்க, இப்ப நம்ம அத்தா இறந்து போயிட்டாங்க, அவங்களுடைய கடனை வந்து நம்ம தான் அடைக்க வேண்டியதா இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்னா அவங்களுக்காக நம்ம ஹஜ் செய்யலாம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி பார்த்தோம்னா நமக்கு எல்லா வகையிலுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விதத்திலுமே நமக்கு பக்கபலமாக ஒரு எளிமையான மார்க்கத்தை வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. ஹஜ் செய்வது நமக்கு வாழ்க்கையில் ஒரு நாள் ஒரே ஒரு முறை செய்தால் போதும். வாழ்க்கை ஹஜ் கடமையாக்கப்பட்டுள்ளது, அவர்கள் வாழ்க்கை முழுவதும் கடமையாக்கப்பட்டது என்று சொன்னால் அது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, வாழ்க்கையில் ஒரு முறைதான் ஹஜ் கடமை என்று சொல்லிடுவாங்க. எவ்வளவு எளிமையாக உள்ளது. நம்ம வாழ்க்கையில ஒரு முறை ஹஜ் செய்ய முடியாதா? எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் நம்ம இப்பதான் நம்ம பார்த்தோம், நம்ம பக்கத்துல உள்ள பெரிய பள்ளியில உள்ள மொய்தீனா அவங்க வந்து உம்ரா செய்யறதுக்காக போயிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில ஒரு முறை ஹஜ் செய்ய முடியாதா? யோசிச்சு யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு எவ்வளவோ வருமானங்கள்லாம் வரும். அந்த மாதிரி உள்ள விஷயம் இது. நம்ம யோசிக்கும் போது தான் நமக்கு அவ்வளோ இதுவா தெரியும். ஆனா நமக்கு வாழ்க்கை ஃபுல்லா எடுத்து பார்த்தோம்னா அது ஒரு பெரிய விஷயமா தெரியுது. அது அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் ஹஜ்ஜு. இந்த ஹஜ்ஜை நாம் இன்னும் ஆழமாக சொன்னால், உங்களால் செலவு செய்யக்கூடிய அந்த செலவு செய்யக்கூடிய அந்த வீட்டிற்கு நீங்கள் ஒதுக்கி வைத்து அவங்க நீங்கள் போயிட்டு அதை திரும்பும் வரை அவர்களுக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ, உதாரணத்துக்கு சாப்பாடு, தங்கும் வசதி, வாடகை, பணம் ஆகியவற்றை உங்களால் பொருளால் என்ன எல்லா விஷயம் செய்ய முடியுமோ அவர்கள் நீங்கள் அந்த இடத்தை அடைந்து அந்த இடத்தை நீங்க அது திரும்பி வரும் வரை அவங்களுக்கு உள்ள எல்லா விஷயம் செய்தால் மட்டும்தான், இருந்தால் அந்த விஷயம் எல்லாமே இருந்தால் மட்டும்தான் அந்த ஹஜ்ஜு உங்களுக்கு கடமையாகும். இதுல பார்த்தோம்னா நம்ம வந்து நம்மளுடைய குடும்பத்துக்கும் இருக்கணும். இது இல்லாம குடும்பத்துல ஒவ்வொரு ஆளும் எல்லாருமே அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சாப்பாடு, அந்த தங்கும் வசதி, அந்த போக்குவரத்து செலவு, இது எல்லாமே இருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த ஹஜ்ஜு கடமை ஆகும். ஒரு பெண் வந்து ஹஜ்ஜு செய்யணுமா என்று பார்த்தா அந்த பெண் வந்து முஹர்ரமான நபர், அவர்களுக்கு இரத்த சொந்தம் இருக்கிற அந்த வழி, அந்த சொந்தத்தை கொண்டுதான் அவர்கள் ஹஜ் செய்ய வேண்டும். என்று இந்த சட்டத்திலே அழகான முறையிலே கூறப்பட்டுள்ளது. இந்த ஹஜ் என்பது நம்மளுக்கு வாழ்வில் ஒரு முறைதான் செய்யக்கூடிய ஒரு இபாதத்தாக இருக்கிறது. ஆதலால் நம் அனைவருக்கும் இந்த ஹஜ் செய்யக்கூடிய இந்த ஹஜ் உம்ரா உதாரணத்துக்கு எடுத்தோம்னா கிரான், தமத்தா அந்த மாதிரி பார்த்தோம்னா ஹஜ் உம்ரா ரெண்டுமே செய்யக்கூடிய அந்த இது கூட இருக்கு. ஒரே இஹ்ராமோட நம்ம கட்டிட்டு அந்த ஹஜ்ஜையும் உம்ராவையும் செஞ்சோம்னா அதுக்கு பேரு கிரான். தமத்தா என்றோம்னா அந்த இஹ்ராம கட்டி அந்த ரெண்டு இஹ்ராம்ல தொடர்புடைய தமத்தா அப்படின்ற நம்ம பார்க்கிறோம். ரொம்ப எளிமையாக இருக்குது இந்த மார்க்கம் நமக்கு. ஆனா நம்ம தான் என்ன செய்யறோம்னா அந்த மார்க்கத்தை வந்து நம்ம வந்து நம்ம இதுல என்ன பலன் இருக்கு அந்த மாதிரி நம்ம இந்த இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் நம்ம என்ன பண்றோம்னா மாற்று மத சகோதரர்கள் உதாரணத்துக்கு இந்த விஷயங்களாக இருக்கட்டும், அந்த விஷயங்களை நம்ம வந்து ஆதரவு கொடுத்து நம்ம வந்து அதுக்கு நம்ம இது போறோம். ஆனா நம்மளுடைய வழிபாட்டை வந்து யாராவது பின்பற்றலாம்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது. அதை இப்போ வந்து நம்மளுடைய வழிபாட்டை வந்து நம்ம வந்து அவங்க செய்யறாங்க. ஆனா அந்த செய்யறது வந்து நமக்கு அந்த நம்மளுடைய முஸ்லீம் அந்த இதை மட்டும் ஏத்துக்கல. ஆனா அவங்க வந்து நமக்குடைய அந்த விஷயமா பார்த்தோம். இதே போன்ற நிறைய விஷயங்களை அவங்க செய்யறாங்க. ஆனா நம்ம தான் எதுவுமே அதை செய்ய மாட்டேங்கிறோம்.